உறவுகளாலே உறவுகளாலே உலகம் தொடர்கின்றது.
அம்மா, இன்னமா சமையல் ரெடியாகல? என்னம்மா பண்ணிட்டு இருக்க? கொடுத்தே 1 மணி நேரம் ஆச்சு. இதுவே என் பொண்டாட்டியா இருந்தா கறி எடுத்துட்டு வந்த 10 நிமிஷத்துல எல்லாத்தையும் வகை வகையா சமைச்சு வச்சு தட்டை கொண்டு வந்து நீட்டிக்கிட்டு சாப்பிடுங்க சாப்பிடுங்க நம்மள இம்சை பண்ணுவா.
என்னையா செய்யறது, ஆத்தாளுக்கு வயசாயிடுச்சு. நானும் ஒரு காலத்துல அப்படி இருந்தவதான். ஆத்தா சமைச்சு போட்டதெல்லாம் மறந்துட்ட போல இருக்கு. பொண்டாட்டி கை ருசி பார்த்ததும் ஆத்தா சமையல மறந்துட்டியா சாமி? இன்னைக்கு சாப்பிட்டு பாரு, இனிமே ஆத்தா தான் சமைக்கணும்னு வீட்டுல சொல்லுவேன்.
இருந்தாலும் அவ சமைக்கிறது நல்லா தானமா இருக்கும். அவ சமையலுக்கு மட்டும் என்ன குறை சொல்லு? உன்னை விட நல்லா தான் அவ சமைப்பா. இந்த சின்ன வயசுல இருந்து உன் கைப்பக்குவம் பழகிட்டேன், அதனால நீ சமைச்சா எனக்கு ரொம்ப பிடிக்கும். கல்யாணத்துக்கு பிறகு எப்பவும் அவ தானமா சமைக்கிறா.
என் மாமன் எப்பவும் பொண்டாட்டியை விட்டு கொடுக்க மாட்டான்.
என்னம்மா என்னாச்சு? நீ என்ன அங்க இரும்பிக்கிட்டு தொலை வீடு கிடக்குற? இந்த தங்கம் தான் எங்க போனுச்சு? அதையாவது எதுவும் செய்ய சொல்ல வேண்டியதானே? ஐயோ கடவுளே, அவ இல்லைன்னு தெரிஞ்சிருந்தா நான் கறியை எடுத்துட்டு வந்திருக்க மாட்டேன்.
ஏன் அப்ப உன் பொண்டாட்டி புள்ளி இல்லைன்னா கறி எதுவும் எடுத்துட்டு வந்திருக்க மாட்டேன் அப்படித்தானே? அப்ப அதுங்க இருக்கிறதாலதான் எங்களுக்கு ஏதோ நாய்க்கு நல்லி எலும்பு தூக்கி போடுற மாதிரி இந்த கறிச்சோறு ஆக்கி போடுன்னு சொல்லி வச்சிருக்க.
இப்போ நான் என்ன பேசுறேன், நீ என்னத்த பேசுற? என்னம்மா எதுக்கு எதை கொக்கி போடுற? அப்படியெல்லாம் எதுவும் கிடையாது. அவ இருந்திருந்தான்னா சீக்கிரம் ஆக்கி முடிச்சிருப்பா. இந்தா இப்ப நீ தானே கஷ்டப்படுற, அதுக்காக சொல்றேன்.
அப்படியெல்லாம் ஒன்றும் கஷ்டப்படல. இந்த மிளகு தூளை கொட்டினேன், அது நெறி அடிச்சு, அதனாலதான் சாப்பாடெல்லாம் செஞ்சு வச்சுட்டியா? ரசம் வைக்கிறேன். கறி குழம்பு ஆக்கினாலே ரசம் வையுமான்னு நீ தான் சொல்லுவ. இப்ப அவ வைக்கிறாளோ வைக்கலையோ எதுவும் பார்க்க மாட்டேங்கிற. அவ குடுக்கறத சாப்பிட்டுட்டு எப்படி துரும்பா இழைச்சி போயிட்டு பாரியா. ஐயா நல்லா சாப்பிட்டாதானே உடம்புக்கு தெம்பு. என்னமோ உன் பொண்டாட்டி வேலைக்கு போ வேலைக்கு போன்னு துரத்துறாங்கிறதுக்காக உடம்பு கெடுத்துக்கிட்டு நிக்கிறியே. ஒரு நாளாச்சும் வீட்டுல இருக்கியா? எப்ப பாரு அவ பேச்சையே கேட்டுக்கிட்டு ஆடுனா என்னதான் ரசா குடும்பம் பண்ண முடியும்? வீட்டுல பெரிய மனுஷன் நான் ஒருத்தன் இருக்க, என்னைய சுத்தமா ஓரம் கட்டுட்டியா நீ? அவ சொல்றது மட்டும்தான் சரி, அவ சொல்றது மட்டும்தான் வாக்குன்னு பிடிச்சுக்கிட்ட. ஆத்தாக்காரி இருக்கிறது ஏன் ஏன் மறந்து தொலைச்ச?
யாரையும் நான் மறக்கல. ஏமா அவ சொல்றதை மட்டும் கேட்கறதுக்கு என்னம்மா அவ அப்படி சொல்லிட போறா? இந்த அவகிட்ட மூஞ்சி கொடுத்து பேசியே 2-3 நாள் ஆகுது. இந்த இப்பவும் அவங்க அப்பா வீட்டுக்கு போயிட்டா. என்ன அவ சொல்றது என்ன கேட்டுக்கிட்டு நடக்கிற? எதுவும் எது நல்லது எது கெட்டதுன்னு எனக்கு பார்த்து செய்ய நீங்க கத்து கொடுத்துருக்கீங்க. அப்புறம் அவளை என்ன நான் தனியா கேட்கணும்?
அதுக்கு இல்ல ராசா, உனக்கு நல்லது எது கெட்டது எதுன்னு அவ சொல்லி கொடுக்க மாட்டேங்கிறா. இந்த பாரு, இந்த மாதிரிலாம் இருக்காத. ஒரு பிள்ளைக்கு 3 பிள்ளையா வச்சிருக்க. இந்த குடும்பத்துல ஏதோ ஒரு ரூபா 2 ரூபா சேர்த்து வச்சுக்கிட்டாதான் உனக்கு நல்லது. உன் பொண்டாட்டிக்காரி எப்ப பாரு என் அப்பன் பார்க்க போறேன் என் அப்பனை பார்க்க போறேன்னு அங்க போறது எனக்கு ஒன்றும் சரியா படல. அது என்னான்னு கண்டிச்சு வையே.
அவங்க அப்பனை பார்க்க போறேன்னு என்கிட்டயாமா சொல்லிட்டு போனா அவ? சொல்லுமா, அவ என்கிட்டயே சொல்லிட்டு போனா? உன்கிட்ட தானே சொல்லிட்டு போனா? அப்பமே ஏன்டி போற, அங்கெல்லாம் போவாதடின்னு நீங்க அடிச்சு வைக்க வேண்டியதானே? வீட்டுல 24 மணி நேரமும் மாமியாலும் மருமகளும் நீங்க தான் குடும்பத்துல இருக்கீங்க. நான் வெளியே போற ஆளு, எங்கேயும் போய் என் வேலையை பார்த்துட்டு வீட்டுக்கு வரேன். வரும்பொழுது அவளும் எதுக்குடா வீட்டுல நடக்கிறதுலாம் புருஷன்கிட்ட சொல்லணுமான்னு எதுவும் சொல்லாம வாய்க்குள்ளேயே போட்டு முழுங்கிக்கிறா. நானா எதுவும் கேட்டாலும் நீ கூட ஏன்டா கேட்கிற, எதுக்குடா கேட்கிற, மாமியா மருமக்குள்ள 1000 இருக்கும்னு அப்பவும் சொல்லிக்கிற. என்ன நான் பண்றது? நீ நல்லவங்களா இல்ல அவ நல்லவளா? நீ வீட்டுல என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு எனக்கு ஒன்னும் புரியல. நான் வேலைக்கு போயிட்டா நீயும் உன் மருமவளும் என்ன பண்றீங்கன்னு வேலைக்கு ஒரு ஆளு போட்டு தான் பாக்கணும். நானு சும்மா நின்னு பேசாதம்மா, போய் சாப்பாடை கொண்டு வாமா.
போறேன் சாமி, போறேன் சாமி. ஆத்தா வாங்கிட்ட பேசியே ரொம்ப நாள் ஆகுது, அதனாலதான் என் பாசத்துல அப்படியே நின்னுபிட்டேன். என் சாமி, அம்மா கிட்ட உனக்கு பேச பிடிக்கலதேயா. அவ இருக்கும் பொழுதும் சரியா பேச மாட்டேங்கிற, அவ இல்லாத போதாவது ஏதாவது பேசுவான்னு பார்த்தா அப்பவும் பேச மாட்டேங்கிற. அப்படி ஆத்தா உனக்கு என்னதான் குறை வச்சேன்னு சொல்லியா? அவளை உனக்கு பிடிச்சதானே கல்யாணம் பண்ணி வச்சேன், அவதான் வேணும்னு நீ தானே ஒத்த கல்ல நின்ன. இப்போ நான் செய்யறது எல்லாம் குறை குறைங்கிற. ஆத்தாவுக்கு வயசாயிடுச்சு, ஏதோ காலகாலத்துல போய் சேர வேண்டிய வயசுல இந்த வீட்டுல காலத்தை ஒட்டிக்கிட்டு கிடக்குறேன். உனக்கு என்னைய பாத்துக்க பிடிக்கலன்னா சொல்லிடு சாமி, நான் எங்கேயாவது கிளம்பி போயிடுறேன். இப்படி குறையா வச்சுக்கிட்டு என் மேல வஞ்சத்தை வச்சுக்கிட்டு யாரும் எனக்கு எதுவும் செய்ய வேண்டாம்.
இப்ப யாரு உன குறையா நினைச்சுக்கிட்டு உன் மேல வஞ்சத்தை வச்சுக்கிட்டு செய்யறாங்க? ஒவ்வொன்னா நீ எதான் சொல்லிக்கிற, நீ எதான் செஞ்சுக்கிற. போ, அவ உன்னைய நல்லா பாத்துக்கலையா சொல்லுமா? இல்ல அவ எதுவும் உனக்கு குறை வைக்கிறாளா? இல்ல எதுவும் உனக்கு கேட்காம செய்யறாளா? என்ன சொல்லு, அவ என்ன பண்றான்னு சொல்லு, நான் கேக்குறேன்.
அப்படியெல்லாம் அவளை சொல்ல முடியாது, அவளை நல்லவதான்ப்பா, அவ கெட்டவன்லாம் சொல்லவே முடியாது. இந்த ஏதோ எப்பமாவது எடுக்கு துடுக்கா பேசுவ, அப்படிதே, வேற ஒன்றும் இல்லை. இருந்தாலும் உன்னைய சரியா பாத்துக்க மாட்டேங்கிற. இந்தா புருஷங்காரன் ஞாயிற்றுக்கிழமை தானே வீட்டில் இருப்பான், அவன் வருவானே, அவனுக்கு எதுவும் கறியா மீனா நாக்குக்கு ருசியா ஆக்கி போடும். சத்த நேரம் அவன் கூட உக்காரும், பிள்ளைங்க கூட எதுவும் பேசுவோம், எங்கேயாவது கோயில் குளத்துக்கு போவோம்னு இருக்காளா பாரு. அப்பனுக்கு முடியலன்னு அதை பார்க்க போயிட்டா. நானே பல வாட்டி சொல்லிட்டேன், எம்டி உன் அப்பனுக்கு முடியலன்னா அவரை கொண்டு வந்து இங்க வச்சுக்கேண்டி, நாங்கள் என்னட்டு சொல்ல போற, ரெண்டு ஆளு கிடக்கும், எங்க கூட அவரும் ஒரு ஆளா இருந்தா ஏதோ கவலையெல்லாம் மறந்துட்டு சந்தோஷமா இருப்பாருன்னு சொன்னேன். அதுக்கும் வேணான்னுட்டா. இன்னும் நானும் உன் அப்பனும் என்னதான் அவளுக்கு செய்யணும்? நான் இப்படி எல்லாத்துக்கும் முறுக்கிக்கிட்டு முறுக்கிக்கிட்டு உன்கிட்ட பேசாம இருந்தானா நாங்க என்னன்னு நினைக்கிறது? அக்கம் பக்கத்துக்காரங்க என்னன்னு கேட்கறது? தா பக்கத்து வீட்டு சுந்தரி கேட்கற, என்ன ஏக்கா உன் வீட்டுல 2 நாளா சண்டையா, உன் மருமகாரி மூஞ்சி ஒரு வாட்டமா இருக்க, உன் மவனையும் பார்க்க முடியல, என்ன பிரச்சனைன்னு கேட்கற. இப்படி நம்ம வீட்டுல நடக்கிறதுல அத்தா வீட்டுக்காருக்கு எப்படி தெரியுது? இதெல்லாம் நான் உன்கிட்ட சொன்னா உன் பொண்டாட்டியை பத்தி ஆத்தா குறை சொல்றேன், உனக்கும் அவளுக்கும் சண்டையை முட்டை விடுறேன்னு நீ அவகிட்ட போய் சொல்ற. இதுக்குதான் நான் எதுவும் சொல்றதில்ல, யாருக்கிட்டையும் பேசுறதில்ல, வாயை மூடிக்கிட்டு இருக்கிறது.
ராசாத்தி
எங்க இருக்கா ராசாத்தி? என்ன வேணும் மனுஷா சொல்லு.
என் மருமவன்
மருமவ அப்பா வீட்டுக்கு போயிருக்கா.
ஏன் அதை நல்லா தான் சொல்றது? அது சொல்றதுக்குள்ள வாயினமா அந்த 50 அடி தூரத்துக்கு போகுதே.
நான் நல்ல தையன் சொல்றேன், உன் கண்ணுக்கு அப்படி தெரியுது. நல்ல கண்ணா.
அம்மா அப்பாவும் வந்துட்டாருமா, போமா சாப்பாடு எடுத்துருவோம்மா, சாப்பிடுறோம். ஏன் சாமி நீ இன்னும் சாப்பிடவே இல்லையா? என்ன எங்க அந்த புள்ள உனக்கு இன்னும் சாப்பாடு பார்த்து கொடுக்காம எங்க போச்சு? காலையில இருந்து எங்க மாமா அவருன்னு என்னைய கேட்டுக்கிட்டு நினைச்சு இப்ப அந்த புள்ள எங்க போச்சு? உங்க அப்பா இருக்க முடியலையா, அதான் பாத்துட்டு வர போயிருக்காப்பா. ஐயோ என்னையா உங்க அப்பாவுக்கு எப்ப பாரு முடியாம போகுது? பாவம் அந்த மனுஷனும் தனியா தான் கிடந்து கஷ்டப்படுறாரு. நீயும் உன் பஞ்சாதியும் வேணா அங்க போய் தங்கி இருங்களாயா? தான் இங்கதான் அம்மா தங்க நாங்களாம் இருக்கோம்ல, வீடு வாசல நாங்க பாத்துக்க மாட்டோம். ஒரு 10 நாளைக்கு அங்க போய் இருந்தா என்ன? நீ அந்த பக்கமே போக மாட்டேங்கிற. அவ அதை பத்தி எதுவும் சொல்ல மாட்டேன்றா. எங்க நாம புருஷனை கூப்பிட்டுட்டு போய் அங்க வச்சிருந்தா அம்மா எதுவும் இல்லாத பொல்லாத சொல்லுவாங்களோன்னு பயந்துகிட்டு அவ மாட்டுக்கு போறா. அவங்க அப்பா ஒரு வாரமா தான் முடியாம கிடக்குறாரு. எங்க மத்த நாள்லாம் போனா பிள்ளைகளுக்கு பள்ளிக்கூடத்துக்கு சோறாக்கி அனுப்ப முடியாது. அப்புறம் அம்மாவும் முடியாம இருக்காங்க. அதுக்கு எதுவும் பேச்சு வந்துடும் தான் இந்த ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு போயிருக்க. பாவம் அந்த புள்ள ரொம்ப சிரமப்படுதியா. ஏன் சாமி நான் உன்னை கேக்குறேன், ஒரு 10 நாளைக்கு இந்தா உன் மாமியார் வீட்டுல நீ போய் இரு. உன் ஆத்தாக்காரிக்கிட்ட எல்லாம் சொல்லாத, அவகிட்ட வேணும்னா நான் சொல்லிக்கிறேன். என்ன எங்க வீட்டுலதான் இருக்குங்களா? ஆமாப்பா விட்டுட்டு தான் போயிருக்கா போல, அவன் மட்டும் தனியா தான் போயிருக்கா. சரியா பிள்ளைங்க இருந்தா போது நாங்க பாத்துக்கிறோம். இந்த சாப்பிட்டுட்டு கையோட 4-5 சேலை ரசத்துக்கு எடுத்துக்கிட்டு உனக்கு தேவையான துணிமணி எடுத்துக்கிட்டு போய் இரு. இதுக்கு ஏதோ நல்லதும் போலதான் 3 வேலையா ஆக்கி போட்டுட்டு உடம்ப தேத்தி விட்டுட்டு வாங்கய்யா.
மருமகளுக்கும் உனக்கும் ஏதோ மறப்பாம காலையில இருந்து சொல்லிக்கிட்டு இருந்துச்சு. என்னப்பா பிரச்சனை? அதெல்லாம் ஒண்ணும் இல்லப்பா.
என்னவா இருக்கும்? என்னைய பத்தி அவ எதுவும் ஆகாததை சொல்லிருப்பா. என் மாமங்காரன் ஏன்டி அப்படியெல்லாம் எங்க அம்மாவை பத்தி பேசுறேன்னு நாலு உத விட்டுருப்பான். அதானே?
ஐயோ, அவ்வளவு நல்ல மாமியாரா நீ? உன்னைய பத்தி சொன்னதும் மாமங்காரன் அடிக்கிறான் பொண்டாட்டிய. உன் லட்சணம் என்னன்னுதான் ஊரே பாக்குது. அப்புறம் என்ன?
பாத்துக்கப்பா, உங்க அப்பா சொல்றது பாத்துக்க. இந்த மனுஷன் ஒரு ஆளே போதும், நான் மருமகளை கொடுமை பண்றேன் கொடுமை பண்றேன்னு என்னைய கொண்டு போய் எங்கேயும் ஜெயிலுக்குள்ள வச்சிருவாரு.
அப்படி இவ்வளவு நாள் உன்னைய வைக்காம விடுறது தாண்டி தப்பு. எங்கேயும் யாரும் வந்து கேட்கட்டும், மொத ஆளா உன்னைய புடிச்சு கொடுக்குறேன்னா இல்லையான்னு பாரு. பா, நீங்க வேற ஏன்ப்பா சும்மா இருங்கப்பா.
நேத்து என் மவன் எனக்கு ஆசையா வளைவு வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்கான். ஆனா அவ என்ன சொல்லியிருக்கா தெரியுமா மனுஷா?
ஏம்டி, அந்த வளைவு கதை தோட்டு கதை எல்லா கதையும் எனக்கு தெரியும். ஓ பொத்திக்கிட்டு ஏதாவது ஒரு சாக்கு கிடைச்சிட்டா போதும், ஊர் முழுக்க அப்படியே தண்டோர அடிக்கிறது. உன் வாயும் உன் மாவ வாயும் என்னைக்கு மூடுதா அப்பதான் இந்த குடும்பம் உருப்படும். அது வரையும் உருப்படவே உருப்படாது. இங்க காலையில இருந்து உன் மவளை ஆளையே காணோம். எங்க கிளம்பிட்டா? வீடு விட எவ கறிச்சோறு ஆக்குறான்னு பார்க்க போயிட்டால.
என் மவ என்ன சோத்துக்கு செத்து பையா கிடக்குறா? அப்படி எல்லாம் வீடு வீடா போய் வாங்கி தின்னணும்னு என் மவளுக்கு ஒன்றும் அவசியம் கிடையாது. இந்த மாதிரியா மனுஷா, இந்த உன் வீட்டுல வந்து இருக்கான்றதுக்காக என் மவளை பத்தி எல்லாம் நீ பேசாத, புரியுதா?
என்ன நீங்க என்ன என்ன ஏன் எந்த வயசுல சண்டை போட்டுக்கிட்டு கிடக்குறீங்க? ஏன் மாமா ஏன் மாவானுக்கிட்டு? இப்பா என்னப்பா நீயும் அப்படி எல்லாம் பேசுற? ஐயா, ஏன் ஒரு நாளும் நிம்மதியா இருக்க முடியல இந்த வீட்டுல. தினந்தோறும் இப்படிதான் நீங்க அடிச்சு பிடிச்சிக்கிட்டு கிடக்குறீங்களா?
அப்புறம் பாரு உங்க அப்பாரு பேசுறதுல அவ போய் வாங்கி திங்கிறாளாம். இதெல்லாம் அவ காதுல விழுந்தா என்ன நினைப்பா? இல்ல அவ புருஷங்காரன் தான் என்ன நினைப்பாரு? முந்தா நேத்து நானே அவளை முறைச்சு விட்டுட்டேன். புருஷனுக்கு முட்டை வாங்கி செஞ்சு கொடுக்கலன்னு ஒரு மாதிரி கேட்டா. என்கிட்ட என் வீட்டுல நீ ஓசில தின்னுக்கிட்டு உனக்கு முட்டை வேற கேக்குதுன்னு சொன்னது 2 நாள் என்கிட்ட பேசவே இல்லை. இந்த இப்பதான் ஏதோ பேசிக்கிட்டு கிடக்கா.
அதுவும் எதுக்காக பேசிருப்பீங்க? ஏன் மருமகளை எதுவும் புரணி சொல்றதுக்காக பேசிருப்பீங்க.
ஆமா இங்க பாரியா, அப்படி என்னய்யா நான் அவளை புரணி பேசுறேன்?
சரி போ, அவன் சாப்பாடு கேட்டு எம்மா நேரம் ஆகுது. உன்னை கதை பேச விட்டா அப்படியே உட்காந்துப்ப. எப்பா ஒரு 10 நாளைக்கு உன் மாமனார் வீட்டுக்கு போய் நிம்மதியா இருப்பா, அதுதான் நான் சொல்லுவேன். சரிப்பா, நான் அம்மாவை கேட்டு என்னன்னு சொல்றேன். ஆத்தால கேட்க போறியா? டேய், உன்னெல்லாம் திருத்த முடியாதுடா. ஒரு வயசு வரைக்கும் தான் ஆத்தா அப்பா பேச்ச கேட்டுக்கிட்டு நடக்கணும். சும்மா காலத்துக்கு என் அம்மாவை கேட்டுதான் அது செய்வேன், என் அப்பனை கேட்டுதான் இதெல்லாம் செய்வேன்னு சொல்லிக்கிட்டு நின்னா அப்படியே விளங்காம போக வேண்டியதே. இது உன் குடும்பம், உன் பொண்டாட்டி உன் பிள்ளை தான் உனக்கு முக்கியம். ஆத்தா அப்பா நாங்க இன்னைக்கு இருப்போம், நாளைக்கு செத்துருவோம். காலத்துக்கு நீ உன் கூட வரப்போது அதுங்க தான், புரியுதா இல்லையா? சரிப்பா போறேன்ப்பா. சரி சரி, அம்மா சொல்லாம கொள்ளாம போயிட்டா எதுவும் சண்டை போடுவா அவகிட்ட, அதுக்குதான் பாக்குறேன். சண்டை போடுவா உங்க அம்மா. நான் எதுக்கு இருக்கிற அந்த வீட்டுல, நான் பாத்துக்கிறேன், நீ கிளம்பு முதல்ல. இந்த பிள்ளை தனியா போயிருக்க, அக்கம் பக்கத்துல இருக்கிற 4 பேர் என்ன சொல்லுவாங்க? என்னடி இது திடுதிப்புன்னு இந்த மொவக்காரி மட்டும் தனியா வந்திருக்கா, மருமவனை காரணம்னு சொல்லுவாங்களா சொல்ல மாட்டாங்களா? அடுத்தடுத்த ஊரா இருந்தா பரவாயில்லையா, ஒரே ஊருக்குள்ள இருக்கும். நம்ம வீட்டுல நடக்கிறது அங்க தெரியும், அங்க நடக்கிறது இங்க தெரியும். உடனே பேசுறதுக்கு ஆளா இல்ல. சோறை போட்டு எடுத்துட்டு வர அவளுக்கு இம்புட்டு நேரம். ஏய்
அட வாரேன், எப்படி முதல்ல இந்த மனுஷனை வெளியே துரத்துப்பா, நிம்மதியா இங்க இருக்க முடியாது.
பச்சத்தை இருங்களாப்பா. இந்த டிவில என்னமோ இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமைல இதெல்லாம் போடுவாங்க பாருங்க. யாரும் உங்க ஆத்தக்காரியா டிவியை போட்டுட்டா போதும், அதுக்கு பிறகு வீட்டுல வேலையே நடக்காது. சத்த நம்ம 2 பேரும் சாப்பிடுற வரைக்கும் அந்த டிவியை நிப்பாட்டி வைக்கிறது தான் நமக்கு நல்லதுயா. என்னப்பா ஏன்ப்பா அப்படிதான் தெரிஞ்சுக்கணும்னா சேத்த அந்த டிவியை போட்டு வையன். அடுத்து உன் ஆத்தா என்ன பண்றான்னு தெரியும். சாப்பாட்டுல ஏமா குழம்பு ஊத்துனா தண்ணியை கொண்டு வந்து உன் மேல ஊத்துவான். அந்த அளவுக்கு நாடகம் பாக்குறது. இப்படியே பார்த்து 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 தான் கெட்டு போய் குடிச்சவரா கிடக்குறா. அந்த புள்ள கல்யாணம் ஆகி இந்த வீட்டுக்கு வரும்பொழுது என்னமா இருந்தா தெரியுமா இவ? என் மடி சொல்லுமா வாமா போமான்னு இந்த மருமகாரங்க என்ன சொன்னாலும் அப்படியே கெட்டுக்கிட்டு நில்லுனா நிப்பா, உக்காருனா உக்காருவா. ஆனா இந்த நாடகத்தை என்னைக்கு பார்க்க ஆரம்பிச்சாலும் அப்படியே அந்த நாடகத்துல வர கொடுமைக்கார மாமியார முழுசா மாறிட்டா உங்க அம்மா. என்னப்பா நீங்க இப்படி எல்லாம் சொல்லிக்கிட்டு?
என்னையா சிரிக்கிற? நீ சிரிக்கிறத பார்த்தா உங்க அப்பா என்னைய பத்தி என்னமா ரொம்ப பெருமையா சொல்லியிருக்காரு போலயே. என்ன மனுஷா, என்ன சொன்ன?
அப்படியே உன்னைய பத்தி தான் ரொம்ப பெருமையா பேசிக்கிட்டு இருக்கேன். வா வா. அம்மா வறுத்திருக்கியா மீன்? நல்ல வாசம் அடிக்குதுமா. எப்ப அந்த மீன் உன் பொண்டாட்டி வறுத்தது. உங்க அம்மா வச்ச குழம்பு ஒரு மனமும் அடிக்காம அந்த காரப்பொடி வாசனை அடிக்குது பாரு. அந்த அந்த கறி குழம்பு தான் உங்க அம்மா வச்சது.
என்ன மனுஷா, இப்ப அந்த குழம்பு தானே ஊத்தி ஊத்தி நக்கி நக்கி சாப்பிடுவீங்க?
எனக்கு அதை தான் தின்னாகணும்னு தலையெழுத்து ஆண்டவன் எழுதிட்டேன். அப்புறம் என்ன பண்றது? ஏதோ என் மருமகன் வந்து இத்தனை வருஷமா நல்ல சோறு சாப்பிட்டுக்கிட்டு கிடக்குறேன். அதுவும் இல்லாட்டி போனுச்சுன்னா இந்நேரத்துக்கு நான் உசுரோட இருந்திருப்பேனா இல்லையானே தெரியலையே. அம்மா அப்பாவை பாரம்மா, ஏம்மா தினந்தோறும் அப்பா இப்படிதான் பண்ணுவாரா?
இப்படித்தான் பண்ணுவாரா? இதை ஏன் சாமி கேக்குற? என்னைய நிம்மதியா இந்த வீட்டுல இருக்க விட மாட்டாரு.
ஏட்டி நான் இந்த வீட்டுல இருந்தா தானே உன்னைய நிம்மதியா இருக்க விட போறேன். காலையில 5 மணி ஆனாலே இந்த எந்திங்க எந்திங்கன்னு துரத்திடுறீ. அப்புறம் என்ன? உன் மவ அப்படியே உன்னைய உரிச்சு வச்சிருக்கா. இந்த அந்த பையன் நல்லா இருந்தாலும் இருப்பான், அவனையும் சும்மா அங்க போ இங்க போ அப்படி போ இப்படி பண்ணிட்டு குடிகார பையில மாத்தி இந்த இப்ப குமுறிக்கிட்டு உட்கார வச்சுக்கிட்டு கிடக்குறேன்.
பேச்சு எடுக்கலன்னா இவருக்கு தூக்கமே வராது. சாப்பிடியா?
அப்படி என்ன சொல்லிட்டு அங்கேயே நின்னா எப்படி சாப்பிடுவான்? வந்து இப்படி உட்காரு.
சரியா மனுஷா, கல்யாணத்துக்கு பருவ இப்பதான் என் மகனுக்கு ஆசையா நான் சமைச்சு கொடுக்குறேன். கல்யாணத்துக்கு முன்னாடிலாம் என் பிள்ளை என் கையால தான் சாப்பிடும். எம்மா ஊட்டி விடுமா, உருண்டை சோடு குடுமான்னு எப்ப பாரு நான் கொடுத்தாதான் சாப்பிடும், இல்லைன்னா சாப்பிடவே சாப்பிடாது. அப்படிப்பட்ட பிள்ளைய என்னம்மா மாத்தி வச்சிருக்கா சிரிக்கி.
ஏம்மா இப்ப எதுக்குமா அழற? எனக்கு உனக்கு ஊட்டி தானே விடுனா, வாமா வந்து தாராளமா ஊட்டி விடு. பாரியா, மருமவ இல்லன்னதோ சிரிக்கியா அவளா இவளா அப்படியா இப்படியா. ஆனா அந்த பிள்ளை வரட்டும் வாய் திறக்க மாட்டா. அம்மாடி காலெல்லாம் குடையுது, கையெல்லாம் வலிக்குதுமா, சுக்கு காப்பி போடுமா அது போடுமான்னு நல்லா வாய்க்கு ஒக்கனையா உக்காந்து வாங்கி திங்கிறான். தின்னுட்டு தின்னுட்டு அதை தின்ன வாயால எப்படிதான் இந்த பிள்ளை எப்படி பேச தோணுதோ தெரியல. நன்றி இருக்காட்டி உனக்கு கொஞ்சமாவது 3 வழி உனக்கு அந்த பிள்ளை மூக்கு பிடிக்க சோற போடுதுல்ல.
அவ அப்பா வீட்டுல இருந்து சம்பாரிச்சு கொண்டு வந்து தானே போடுறா. என் மகன் சம்பாதிக்கிறான், அதை ஆக்கி போடுறா. அதுக்கு 1008 நொட்டம் வேற.
சரிம்மா, இப்ப எதுக்கு இல்லாதவளை பத்தி பேசிக்கிட்டு இருக்கீங்க? அந்த பிள்ளைய எதுவும் குறை சொல்லலன்னா உங்க ஆத்தாளுக்கு தான் வாய் வலிக்குமே. மருமகளை குறை சொல்றதுக்காகவே தான் மாமியார்ன்ற கேரக்டர் ஆண்டவன் அந்த உலகத்திலே படிச்சிருக்கான். அப்படி சொல்லாட்டி போனா மாமியாருன்றதுக்கு என்ன எங்க அர்த்தம்?
நீ சாப்பிடியா?
வறுத்த மீன் நல்லா இருக்கும், அவ சமைச்சா நல்லா சூப்பரா வச்சிருப்பான்.
ஐயா ஐயா, அப்ப ஆத்தா உனக்காக ஆசையா முட்டு நேரம் அந்த புகைக்குள்ள நின்னுக்கிட்டு இந்த கறி வறுத்திருக்க, கறி குழம்பு வச்சிருக்க, முட்டை செஞ்சிருக்க, ரசம் வச்சிருக்க, உள்ளார அதெல்லாம் எடுத்து சாப்பிடாம உன் பொண்டாட்டி செஞ்சதை எடுத்து அதை மட்டும் முதல்ல சாப்பிடுறியா?
மாமனே இன்னைக்கு நீ சாப்பிட்ட மாதிரி தாண்டியா? அம்மா சரி மீனை முதல்ல சாப்பிட்டு பார்க்கலாம்னு தான் போனேன்.
இல்ல இல்ல இல்ல, உன் பொண்டாட்டி செஞ்சான்னு சொல்லிதான் நீ அதை முதல்ல சாப்பிட போன. இல்லைன்னா ஆத்தா மேல பாசம் இருந்தா அது சாப்பிட்டுருக்க மாட்டியா? உனக்கு ஆத்தா மேல சுத்தமா பாசமே அத்து போயிடுச்சு. தெரியுது தெரியுது. அவ இல்லாத நேரமா இப்பதான் எனக்கு நல்லா தெரியுது. அப்ப இம்புட்டு நாளு அவ முன்னாடி நடிச்சுக்கிட்டு கிடந்திருக்க.
அம்மா இப்ப நான் சாப்பிடுங்கிறியா இல்ல அப்படியே எழுந்து போகணுங்கிறியா? அதான் சொல்லிட்டேன் நீ சாப்பிட முடியாதுன்னு. அப்புறம் என்ன என்னையும் தான் போட்டு சாவடிக்கிறேன்னு அவனையும் ஏன்டி இப்படி கொள்ற? இன்னைக்கு ஒரு நாள் தான் பிள்ளை வீட்டுல இருக்கான், சாப்பிட விட்டுட்டு நிம்மதியா.
அப்படியா? சாப்பிடு. உன் பொண்டாட்டி செஞ்ச மீன், வறுத்த மீன் அதையும் சாப்பிடு. முந்தா நேத்து சாம்பார் வச்சா அது கூட பிரிச்சுல எடுத்து வச்சுட்டு தான் போயிருக்கா. கொண்டு வந்து தாரேன், சாப்பிடு.
பா எடுத்து சாப்பிடுப்பா, வேடிக்கை பாக்குறாப்ல. எனக்கு ஊட்டி விடணும்னு தானேமா வந்தேன், வாமா.
ஏன் வணஞ்சாமி வணஞ்சாமி, உன் பொண்டாட்டி பார்த்தா உன்னை எதுவும் வைவா, நான் வரல.
அவ என்னமா சொல்ல போறா, வாமா. அட இவன் ஒரு கூறுகட்ட குப்பை, இவனையும் திருத்த முடியாது, அவளையும் திருத்த முடியாது. ஆத்தாளுக்கு கத்த புள்ள, புள்ளு கத்த ஆத்தா. இல்ல இப்ப நீ சாப்பிடுற இல்ல தட்டை பிடிங்கி நான் சாப்பிடவா? இருப்பா, அம்மா அங்கிட்டு போய் அழுதுட்டு உட்காந்துருக்காங்க. இல்லே அம்மா அழுவுறாங்களா? ஒரு நாளைக்கு காலையில 9 மணில இருந்து ராத்திரி 9 மணி வரையும் உங்க அம்மா அழுதுகிட்டு மட்டும்தான்டா இருப்பா. அது எப்படிதான் வரும், ஏன் தான் வரும்னே தெரியாது. நினைச்சா போதும் மூணு கண்ணுல இருந்து தண்ணி வந்துரும் உங்க அம்மாவுக்கு.
ஆமா ஆமா, நீர் சந்தோஷமா வச்சிருந்தா நான் எதுக்கு அழுவுறேன்? புருஷனும் சரியில்லை, பிள்ளையும் சரியில்லை, நான் எங்கேயாவது போனேன்.
அவன் தான் வந்து ஊட்டி விடுன்னு கூப்பிடறேன்ல, இதுக்கு தானே நான் நின்ன நிலகால் மேல போ. எனக்கு அவ வச்ச மீனும் வேணாம், வறுத்த மீனும் வேணாம், அதை முதல்ல எடுங்க. அட்டா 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 மவனே, இப்ப தாண்டா நீ அப்படியே உங்க ஆத்தாளுக்கு பிறந்த மாதிரி அச்சு அச்சுல ஜெராக்ஸ் அட்டை யோசிக்கிற. ஆத்தாளுக்கு இதான் வேணும், அவ செஞ்சதுதான் நீ சாப்பிடணும். போடி போடி போடி.
அதானே பார்த்தேன், என் பிள்ளையாவது என் பேச்சு கேட்காம இருக்கிறதாவது. ஆத்தா செஞ்சதை சாப்பிடு சாமி. இது பாரியா, இந்த அவரு நீ இப்பதான் அவ இல்லாத போது நல்லா நிம்மதியா உட்காந்து சாப்பிடுற. நல்லா நாக்கு குறைச்சி நான் உனக்கு செஞ்சு போடுறேன். அவ இருந்தனா உனக்கு கஞ்சி தண்ணியும் இந்த எதுவும் ரசம் கசமும் தான் வச்சு ஊத்துவா. அப்பா ஆத்தா தங்கச்சின்னு சொல்லிட்டு இப்பதான் எங்க கிட்ட ஏதோ பேசுற, சிரிக்கிற, போற வர. அவளை இன்னும் ஒரு 10 நாளைக்கு அவங்க அப்பா வீட்டுல இருக்க சொல்லு.
அதானே அதானே, நாம ஒரு பிளான போட்டா இவ ஒரு பிளான போடுவாளே. நம்ம மவனை பொண்டாட்டி கூட சந்தோஷமா இருக்க வைக்கலாம்னு நாம பாக்குறோம். எப்படிடா புருஷனையும் பொண்டாட்டியும் பிரிக்கலாம்னு இவ யோசிக்கிறா. தம்பி உனக்கு ஆப்பு ஆந்த வேலை வருது, எப்படியாவது தப்பிச்சுக்கோ. அம்மா அவ எப்பவும் அந்த மாதிரி எல்லாம் தங்கினது இல்லையம்மா, திடீர்னு எப்படிமா அங்கேயே இருன்னு சொல்றது?
ஏன் அவங்க அப்பனுக்கு முடியலன்னு தானே போனேன், இருக்கட்டுமா? மாமனாரு மாமியாரு எல்லாம் முடியாதவங்களே, அவங்க என்ன செய்வாங்கன்னு எங்களை பத்தி யோசிச்சாலா? இல்ல இல்ல, 10 நாளைக்கு அவ எங்கே இருக்கட்டும், இங்க வர தேவையில்ல. டீசனா போய் சொல்லிட்டு வந்துரு. என்ன நல்லதா 4 நாளைக்கு ஆக்கி போட்டு உன் உடம்ப தேத்துறேன் நானு. ஆத்தா கூட இருந்தாதான் நீ எதுவும் சந்தோஷமா இருப்ப. என்ன போய் சொல்றியா இல்ல நான் பிள்ளைகளை விட்டு சொல்லி அனுப்பட்டுமா?
மவனே ஒத்துக்காத ஒத்துக்காத, நீ மட்டும் இதுக்கு ஒத்துக்கிட்ட அப்புறம் உன் பொண்டாட்டி அங்கேயும் நீ இங்கேயும் கிடந்து திண்டாட வேண்டியதே. பிள்ளைகள்ட்ட நீயே சொல்லி விட்டுருமா. போச்சுடா, அம்பிடுதான் குடும்பத்தை பிரிச்சுடா. எப்படி அப்படிலாம் இவளுக்கு யோசனை வருது?
பிள்ளைன்னா பிள்ளைதான், என் பேச்சு அப்படியே கேக்குது.
எப்படியா நாமளும் இப்ப பேச்சு கேட்ட மாதிரி நடிச்சுதான் ஆகணும் போல இருக்கு. இல்ல இன்னும் 10 நாளைக்கு இந்த வீட்டுல சோறு தண்ணி இல்லாத காஞ்சிதான் கிடக்கணும். எம்டியா நான் போய் மருமகிட்ட சொல்லிட்டு வரேன். இந்த சோறு கீறு இருந்தா கொஞ்சம் கூட.
பிள்ளை சாப்பிட்டு முடிக்கட்டும், வரவு தாரேன். மருமவன் மருமவன்னு சொல்லி ஆடுறீங்கல்ல, அங்கேயே போய் சாப்பிட்டா என்ன?
இது வேறயா? அடுத்து நான் தான் பலிகடாவ? அந்த பிள்ளை தான் என்கிட்ட சொல்லாம போயிடுச்சு இல்ல, அப்புறம் என்னடி போன பிள்ளை பின்னாடி நான் போகணுமா?
இப்ப எதுக்கு கத்துற? சோறு தானே போட்டுட்டு வார இரு.
பாத்தியா உங்க அம்மாவுக்கு எப்படி எப்படி சொன்னா என்னென்ன காரியம் நடக்கும்னு இப்படி பார்த்து கத்துக்க. அவ கேட்டான்னு நீங்களே சொல்லிடுமான்றியா? அந்த பிள்ளை 9-10 நாளைக்கு அங்கேயே இருன்னு சொன்னா என்னையா நினைக்கும்? இப்ப அம்மா அழுகுறாங்க, நான் என்னப்பா செய்ய? என்னமோ பண்ணு போ. இப்ப பேச்செல்லாம் கேட்டா நீ உருப்பட முடியாது. அவ கோவம்லாம் சும்மா கொஞ்ச நேரம் தான், சமாதானப்படுத்திக்கலாம். அதெல்லாம் நீ சாப்பிட்டுட்டு முதல்ல கிளம்பு, தெரியுதா? இங்க இருந்த அப்புறம் மொத்தமா உன்னையும் உன் பொண்டாட்டியும் பிரிச்சிருவா. முத வேலையே கிளம்பி நான் அந்த பிள்ளைகிட்ட போற வழியை பாரு. போய் ஒரு 10 நாளைக்கோ இல்ல ஒரு வாரத்துக்கோ அங்கேயே இருந்துட்டு வா. என்னையா அப்படியே நிக்கிற? இதையும் ஆத்தல கட்டி தான் செய்வியா? இல்லப்பா நீங்க சொல்றதான் சரி. ஒரு நாள்லயே அம்மா இவ்வளவு குறை சொல்லுது அவளை பத்தி. அங்க அவளை 10 நாள் இருன்னு சொல்லிட்டா அவளுதான் போல இருக்கு. நான் கிளம்பி போயிடுறேன். நீங்க ஆனா அம்மா கிட்ட சொல்லி சமாதானப்படுத்திக்கங்கப்பா. ஒரு 10 நாளைக்கு அங்க இருந்தாதான் அம்மாவுக்கும் அவன் மேல இருக்கிற கோவம் குறையும். ம் சரியா சரியா.